Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Taha's Kitchen. இன்றைக்கி தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா சாரப்பருப்பு ஹல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். சாரப்பருப்பு வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பதம் வந்துடணும். ஸோ இந்த மாதிரி பதம் வந்த உடனே நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி போட்டு, நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஸோ அவ்வளோ தண்ணி போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் தண்ணி போட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இந்த மாதிரி வந்து அரைக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக அரைக்கணும். ரொம்ப ஒரு பாதாம் எல்லாம் நல்லா அரைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து எடுத்துடலாம். ஒரு பேனில் வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பெல்லாம் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ எல்லாமே கலந்து லைட்டாக நம்ம ஃபுட் கலர் போட்டுக்கலாம். நம்ம வேணும் அப்படின்ற ஃபுட் கலர் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை நம்ம வந்து இன்னும் வந்து ஸ்டவ்வில் வைக்கவே இல்லை. நம்ம கீழே வச்சு தான் எல்லாமே செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டவ்க்கே போகணும். இப்போ வந்து த சர்க்கரை போட்ட உடனே இந்த மாதிரி தண்ணி மாதிரி கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வந்து கீ நம்மளுக்கு எவ்வளோ கீ வேணுமோ ஸோ நம்ம அவ்வளோ வந்து கீ போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு தேவையான ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கீ போட்டேன். மூணு ஸ்பூன் கீ போட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி கீ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ வந்து நான் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கொதி வந்த உடனேயே கொஞ்சம் நட்ஸ் போட்டு இந்த கொஞ்ச நேரத்துலேயே இது ரெடி ஆகிடும். இந்த ராஸ்மெல் போன உடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து ஹல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.